நண்பர்களே, என்டிஏ அரசாங்கம் தேசத்திலே இரண்டு பாதுகாப்பு இடைவெளிகளை உருவாக்கி வருகிறது. இதிலே ஒன்று நம்முடைய தமிழ்நாட்டிலே உருவாகி வருகிறது. பாஜக அரசாங்கம் தேசம் முழுவதிலும் ஏழு பெரிய ஜவுளி பூங்காக்களை உருவாக்கி வருகின்றது. இவற்றிலே ஒன்று நம்முடைய தமிழ்நாட்டிலே உருவாக இருக்கின்றது. நம்முடைய அரசாங்கமானது சிறப்பு எஃகு தயாரிப்போடு தொடர்புடைய ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றது. இதனால் இங்கே இருக்கும் எஃகு தொழிற்சாலைக்குமே கூட மிக பெரிய நன்மை ஏற்படும். இங்கே ரயில் கட்டமைப்பிற்காக ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வந்தே பாரத் விரைவு ரயிலும் இயக்கப்பட்டு வருகிறது.